அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசால் 425 காலி பணியிடங்களுக்கான தேர்வு ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்குது. அதாவது இந்த தேர்வு நடத்தப்படக்கூடிய தேதி, விண்ணப்பிக்கும் முறை, விண்ணப்ப கட்டணம், விண்ணப்பிக்கும் கடைசி தேதி, வயது வரம்பு, கல்வி தகுதி போன்ற அனைத்தையும் விளக்கமாக காணலாம். 425 காலி பணியிடங்கள். இதனுடைய சம்பள விவரத்தை பார்த்தோம்னு சொன்னால் 35,400லேருந்து 1,30,400 வரை. இதற்கு கடைசி தேதி பார்த்தோம்னு சொன்னால் 10/3/2025 விண்ணப்பிக்க கடைசி தேதி. தேர்வு நடத்தப்படக்கூடிய தேதியானது பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வயது வரம்பு ஜூலை 1, 2025 படி 18 வயது முதல் 59 வயது வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தேர்வு என்னன்னு பார்த்தோம்னா mrb என்று சொல்லக்கூடிய, அதாவது மருத்துவத்துறை பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய மருந்தாளுநர், அதாவது ஃபார்மசிஸ்ட் தேர்வு தான் அது. இதற்குரிய கல்வி தகுதி அரசு அல்லது அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் மருந்தியல் பிரிவில் இளநிலை, அதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருக்கணும். சரி, அது மட்டும் இல்லாமல் அந்த மருத்துவ கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து அந்த ஃபார்மசிஸ்ட் சான்றிதழை வந்து சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் அதை ரினியூவலும் பண்ணியிருக்கணும். சரி, அடுத்து இந்த தேர்வை விண்ணப்பிக்கிறதுக்கு எஸ்சி, எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 500 ரூபாயும் மற்ற அனைத்து பிரிவினர்களுக்கும் 1000 ரூபாயும் கட்டணமாக செலுத்தணும். இதை வந்து ஆன்லைன்லேயே செலுத்தணும். விண்ணப்பிக்கிறதும் ஆன்லைனில் தான். ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு தகவல் மட்டும் சொல்லுவாங்க. உங்களுடைய மெயில் ஐடி அல்லது ஃபோன் நம்பருக்கு தகவல் வரும், நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிடணும். வீட்டுக்கெல்லாம் அஞ்சலில் அனுப்ப மாட்டாங்க. அடுத்து இந்த தேர்வு இரண்டு முறைகளில் நடத்தப்படுது. அதாவது தமிழ் தகுதி தேர்வு 1 மணி நேரமும், மருந்தியல் தேர்வு இது வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் நடக்குது. அடுத்து எழுத்து தேர்வு மற்றும் சான்றிதழ் இதன் அடிப்படையில் தான் செலக்ட் பண்ணுறாங்க. சரி, மேலும் தகவல்களுக்கு mrb.tn.gov.in என்ற இணைய முகவரியில் நம்ம பார்வையிடலாம். அங்கு தான் போய் விண்ணப்பிக்கவும் செய்யணும். நன்றி.